தமிழ்நாட்டில் பழங்குடி பட்டியலின பிரிவுகளால் அதிகம் பயன்பெற்ற அரசு பணிகளில் இருப்பவர்கள் தமிழர்களா அல்லது பிற மொழியினரா இதை உங்கள் ஆட்சியில் எப்படி செய்து கொடுப்பீர்கள் இதை என்னை இதை நான் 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 இதை பேசிட்டு வர்றதுனால நீங்கள் இதை என்னட்டு இந்த கேள்வி வைக்கிறீங்க இதில் என்ன வந்துடுது அப்படின்னா எங்கள் ஒன்று கவனிக்கணும் இப்போ ஆள் திரு ஐயா கேட்ட கேள்வி தான் இந்த மானுடம் கிறுத்தவர் அப்படிங்கும்போது இதில் தெலுங்கு கிறித்தவர் மலையாள கிறித்தவர் மராட்டிய கிறித்தவர் குஜராத்தி கிறித்தவர் எல்லோரும் வந்துடுறார் இப்போ இஸ்லாமியருங்கும் போது பீகாரி இஸ்லாமியர் குஜராத்தி இஸ்லாமியர் எல்லோரும் வந்துடுற இதில் இதில் என்ன வந்துடுதுன்னா நமக்குன்னு இருக்கிற ப ஒதுக்கீடு பதினெட்டு விழுக்காடு இடம் இருந்தது எஸ்சி எஸ்டிக்கு இந்த எஸ்டிக்கு இருக்கிறது ரொம்ப குறைவு அதில் என்ன பிரச்சனை அந்த மக்களுக்கு அந்த உரிமையை அனுபவிக்க முடியாமல் அந்த பயனை பெற முடியாமல் இருக்கிறதுக்கு பிரச்சனை சாதி சான்றிதழ் குடி சான்றிதழ் இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்போ பாருங்கள் நான் வந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன்னா பாருங்கள் அப்போ எத்தனை காலமாக அது இல்லாமல் இருக்குது அதனால் அது பயன் இல்லை குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசினாலும் குடும்ப அட்டை இருக்கணும்ல அட்டையே இல்லாமல் நிறைய இருக்கும் அதனால் அதை விட்டுருவோம் பிறகு இருக்கிற நம்மள இருக்கிற தாழ்த்தப்பட்டவர்னு இருக்கிறது பறையர் தேவேந்திரர் ரெண்டு பேர் தான் இதில் நமக்கு பதினெட்டு விழுக்காடு இட வாய்ப்பு இருந்தது இட வாய்ப்பு அந்த வாய்ப்பில் ஐயா கருணாநிதி அவர்கள் உள் ஒதுக்கீடு என்று அருந்ததிய மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்ல அருந்ததிய மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டா இந்த மூணு அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடை வந்து நாம் வந்து எதிர்க்கலை ஆனால் எங்களிடத்தில் வரியவர்கள் நாங்களே வந்து ரொம்ப குறைஞ்ச உரிமை தான் எங்களுக்கே இருக்குது அதில் மூனை எடுத்து கொடுத்ததில் நாங்கள் ஏற்கலை அதை ஏற்கலை அது முறையும் அல்ல அது அறமும் அல்ல இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது இவர்களோடு இணையாக இருந்தவர்கள் இவர்கள் ஆதரவில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தான் அங்கே மத்தியில் இருந்தார்கள் அவர்களிடத்தில் பெற்று பொது பொது இப்போ பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா பத்து விழுக்காடு அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டுங்கிறாங்க நாம் எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வேர்டு அவங்க எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு கொடுக்குறோன்றாங்க ஆனால் சோசியலி ஃபார்வேர்டுங்கிறாங்க அது எப்படி பொது பிரிவில் இருந்து எடுத்து கொடுக்குறீங்களோ அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் பொதுவில் இருந்து எடுத்து அந்த மூணு விழுக்காடை கொடுத்துருக்கணும் எங்களை பாதிக்காத வரையில் கொடுத்ததில் இவர் என்ன பண்ணிடுறாருன்னா இந்த மூணு விழுக்காடு கொடுத்ததில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஒன்று போட்டுறார் முன்னுரிமை என்று போட்டுறார் இதில் என்ன வந்துருதுன்னா எல்லா இடத்துலையும் ஒரு முன்னுரிமை அவருக்கு அது எந்த மாதிரி அணுகுமுறை ஆயிருதுன்னா இப்போ அவர் சாப்பாடு அவர்கிட்ட இருக்கு அவர்கிட்ட இருக்கு எங்கள் சாப்பாடு அவர் என்ன பண்ணுறாரு மீதி இருக்கிற பதினஞ்சு பேர் சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டது போக எனக்கு மிச்சம்னு இந்த சட்டம் சொல்லிடுது இந்த வரைவு பட் சட்ட வரைவு சொல்லிடுது அதனால அவர் சாப்பிட்டது போல் மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி தான் எனக்கு வருது அவர் சாப்பாடு அவருக்கு அப்படி இருக்கு என்னுடைய உணவில் அவர் சாப்பிட்டது போக மிச்சம் தான் நான் சாப்பிட்லாம்கிற சட்ட வரைவு என்னை எவ்வளோ தூரம் பாதிக்குதுன்னா ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தில் அஞ்சு பேராசிரியர் பணி வருது அப்படின்னா எஸ்சி எஸ்சிக்கு அஞ்சு பேராசிரியர் பணி வருதுன்னா அதில் எஸ்சி ஏ எஸ்சி ஏ எஸ்சிஏன்னு நாலு இடங்களை அருந்ததிய மக்கள் முன்னுரிமைங்கிற பேரில் நாலு இடங்களே அவர்கள் பெற்றுக்கிறாங்க இப்போ மிச்சம் ஒரு இடம் தான் இருக்கு அந்த ஒரு இடமும் பறைய இருக்கா தேவேந்திர இருக்கா ஆதி தமிழனுக்கா தேவேந்திரனுக்கா இந்த இடத்துல ஒரு இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் நின்றோம் எஸ்டி இதில் இது வரவே இல்லை உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது அப்போ நாம் வரும்போது என்ன செய்கிறோம்னா பதினஞ்சு ஆண்டுகளாக நாங்கள் வந்து இதை இழந்து நிற்கிறோம் அப்போ அருந்ததி மக்களுக்கு கொடுத்த மூணு உழுக்காடு இருக்குல்ல அதை திருப்பி எனக்கு இதில் கொடுத்துரு ரொம்ப நாளாக இழந்திருக்கல அந்த இழப்புக்கு ஈடாக இன்னொரு ரெண்டை சேர்த்த போட்டு எனக்கு இருபதாக கொடுத்துரு எனக்கு இருபதாக கொடுத்துரு அவருக்கு அந்த மூணாக அப்படியே கொடுத்துரு இந்த முன்னுரிமைன்னு இருக்குல்ல அதை தூக்கிடு உங்களுக்கு புரியுதா இதை நீதிமன்றமே ஏற்கலை இந்த முன்னுரிமைங்கிறத ஏற்க முடியாதுன்னு தான் சொல்லுது ஆனால் வம்படியாக இந்த அரசு பாருங்கள் இப்போ ஈரோடு கிழக்கில் தேர்தல் வந்ததில் அப்போ ஐயா ஸ்டாலின் சோரட்டி ஓட்டார் அருந்திய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து முன்னுரிமை கொடுத்தது நாங்கள் தான் எங்கள் தான் அதை நான் தான் முன்மொழிந்தேன் என்று சொல்லி போஸ்டருக்கு வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்போ அந்தந்த அந்தந்த சமூக வாக்குகளுக்கு குறிவைத்து பெரும்பான்மை தமிழ் தேசியன மக்களை பழிவாங்கிவிட்ட அரசு தான் இந்த திமுக அரசு இப்போ நாம் வரும்போது அந்த இடஒதுக்கீடு அப்படி இருக்குது மேற்கொண்டு அஞ்சை எடுத்து இதில் சேர்க்குறோம் சேர்த்து இந்த ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸுங்கிறத தூக்குறோம் ஓ இடத்தோட நீங்கள் நில்லுங்க அது உங்களுக்கு இது எங்கள் இடம் என் மக்களுக்கு ஏன்னா நாங்களே இன்னும் கரை சேரலை நாங்களே கரை சேரலை தத்தளிச்சுட்டு இருக்கோம் அப்போ எங்கள் தோல்லை ஏறி முதுகில் ஏறி நீங்கள் நீங்கள் மேலே போகிறதுங்கிறது ஏற்புடையதல்ல அறமும் அல்ல நீதியும் அல்ல தர்மமும் அல்ல அதை நம்ம செய்கிறோம் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா செய்கிறோம் செய்கிறோம் உங்ககிட்ட உங்ககிட்ட கையெழுத்து போடுறேன் அடுத்து ரெரன்ஸ் சந்திரன் அவர்கள் அன்பு சகோதரர் மறந்த இயேசு நாமத்தை நான் வாழ்த்து தெரிவித்துக் கொடுத்துருக்கிறேன் ஐயா நன்றி ஐயா நிச்சயமாக சிறும மக்களுக்கும் ஆயிரத்தி ஆண்டு காலமாக நீங்கள் போகிற நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு உண்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நம்ம நடக்கும் ஒரு கேள்வியை நாங்கள் வைக்கிறோம் எங்களுக்கு முன்னதாக யாரும் கூட்டணிக்கிறீங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் யாரையும் யாரும் கூட்டணும் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்க நீங்கள் இப்போ இந்த முறை உங்களோட பயணிக்கிற கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் தலித் மக்களுக்கு இடஒதுக்கி கொடுப்பீங்களா அது கொடுத்துருக்கம் நீங்கள் யாரோடும் கூட்டணி இல்லைன்னு இல்லை நான் தான் பெரிய கூட்டணி வச்சுருக்கேன் எட்டு கோடி மக்களோடு பெரிய கூட்டணி வச்சிருக்க நான் தான் வச்சுருக்கேன் நீங்கள் சொல்கிற கட்சிகள் கட்சிகளோடு நம்ம வைக்க முடியாது ஏன்னா இருக்கிற கட்சி காங்கிரஸ் பாரதிய ஜனதா பிஜேபி இந்த திமுக அதிமுக இது நாலுமே நமக்கு அளவு எதிரி தான் காங்கிரஸ் நம்ம இனத்தின் எதிரி பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரியாக நம்ம நாம் தமிழர் கட்சி எங்கள் கட்சி பார்க்குது திமுக அதிமுகவுக்கு பெரிய வேறுபாடு அல்ல காங்கிரஸ் பிஜேபிக்கு பெரிய வேறுபாடில்லை எந்த இடத்துலையுமே ஒரு கொள்கையிலையும் இல்லை பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கு அதிமுகவுக்கும் கொடியில் வண்ணம் மாறும் கொள்கையில் என்ன மாறாது உங்களுக்கு புரிதாக உங்களுக்கு அதனால் இவர்களோடு நம்ம கூட்டு வைக்க முடியாது நம்ம ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஆட்சிங்கிறோம் யாரோட சேர்ந்து வைக்கலாம் யாரை சேர்த்துக்கிட்டு வைக்கலாம் வைக்க முடியாது இப்போது இதனால் நம்ம என்ன சொல்கிறோம் இப்போ கிறிஸ்தவருக்கு இடம் அவ்வளோதானே தேர்தல் எண்ணிக்கை எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு இந்த என் தங்கச்சி நிற்கலையா இந்த என் மகன் நிற்கலையா இஸ்லாமியர் இஸ்லாமியர்கடம் பன்னெண்டு இடம் கொடுக்கறோம் பன்னெண்டு பதினோரு இடத்துக்கு மேல இருக்க பிள்ளைகளுக்கு என்கிட்ட வருவாங்க என் கூட நிக்கிற பிள்ளைங்க இந்த நாட்டுக்காக நிற்கிதுங்க அது கொடுக்குறேன் கூட்டணி இப்ப நீங்க வாழ்வே சீமா கூட தான் வருவேன்னு சொன்னா கழுத்தப்பிடிச்சு இல்லை வாங்கறதுதான் ஆனா யாரும் வரல வரமாட்டாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் சொல்கிறதுல இப்போ ஆடு மாடு வளர்த்தலை வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவேனா சிரிக்கிறான் ஆனால் சிரிச்சிட்டு போய் பால் தான் குடிக்கிறான் தான் சாப்பிடுவான் உங்களுக்கு புரியுதா அப்போ அதனால் நம்ம கொள்கை கோட்பாடுகளை ஏற்று ஏற்போம் ஆனால் திராவிட கட்சிகளை ஏற்க தயாராக இல்லை இந்திய கட்சிகளோடு நாம் சேரவோ ஏற்கவோ தயாராக இல்லை இது நாளுக்கு மாற்றாதான் நாங்கள் இது வச்சுருக்கோம் அவன் இந்தியே இவன் திராவிட நான் தமிழை எங்கள் தேசம் தமிழ் தேசம் இது வேறு அரசியல் அவர்களுக்கு பெரியார் ஒரே ஒரு பெரியார் என் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் உங்களுக்கு இவர் ஒரு பெரியார் நேற்று ஒரு பெரியாரை போற்றிருக்கு இன்னொரு இருக்கிறாங்க அதனால அவங்களுக்கு நமக்கு ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு அதனால சேர முடியாது ஜெயசீலன் அவர்கள் அடுத்து அன்பு சகோதரர் பெனிட்டஸ் அவர்கள் தமிழுக்கும் என் அண்ணனுக்கும் அன்பு வணக்கம் நன்றி நன்றி நான் முன்னாடி உங்களுக்கு ஒரு சொல்லணும் ஏன்னா எங்க அப்பா அந்தோணி விக்டர் என்னோட பேரு அந்தோணி பெனில் நான் இதில் ஈர்க்கப்பட்ட என் தமிழ் என் தமிழ் உணர்வால் என்னோட பையனுக்கு நான் வச்ச பேரு செந்தமிழ் செல்வன் என் இரண்டாவது மகனுக்கு மகிழன் மாற்றம் மாற்றம் எல்லார் மனசுக்குள்ள வரும் அதுக்கு அவங்களுக்கு எனக்கு நன்றி சொல்லுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அண்ணன்ட்ட ஒரு நாள் உரையாடணும் இப்போ நான் கேள்விக்கு வரேன்னா ஆனால் அந்த கேள்விக்கு எனக்கும் பதில் தெரியும் உங்களுக்கும் பதில் தெரியும் நான் பொதுமக்கள் என்னோட பேசுகிற மக்களுக்காண்டி இந்த கேள்வி கேட்குறேன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம உறுதியாக வெற்றி பெற்றோன்னா ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிடுனா அதில் பிஜேபியும் ஏடிஎம்கேயும் பெரும்பான்மை பெறவில்லை எனில் நம்மகிட்ட ஒரு இருபது பேர் நம்ம ஜெயிச்சு வச்சுருக்கோம் ஆனா அந்த இருபது பேர் நம்ம அங்க கொடுத்தா தான் அவங்க ஜெயிக்க முடியும் அந்த சூழ்நிலையில நம்ம அவங்கள ஆதரிப்போமா எதிர்ப்போமானா இதானா பொதுவான கேள்வி ஜெயிச்ச பிறகு ஆதரிக்கிறதுக்கு இப்பவே ஆதரிச்சு ஜெயிச்சு ஜெயி வைக்கலாம்ல நம்ம அதை செய்ய மாட்டோம் ஏன்னா அவங்க யாரு என்னை கூட்டு வான்னு கூப்பிடாம இருப்பாங்கன்னு நினைக்கிற அரை விழுக்காடு காவிழுக்காடு வச்சிருக்கவங்களுக்கே பல நூறு கோடி பேரம் பேசும்போது எற்ற விழுக்காடு வாக்கு வச்சுருக்கிற அண்ணனை கூப்பிடாம இருப்பாங்களா அது இல்லை நம்ம நம்மளுடைய அரசை நிறுவத்தான் நம்ம போட்டிடுறோமே ஒழிய அந்த மாதிரி இல்லாமல் நம்மளை பெரும்பான் பெரும் பெரும்பான்மை இடத்துல வெளில வச்சு நம்ம அரசை அமைக்க நம்ம மக்கள் இந்த கேள்வியை கேட்கக்கூடாது ஆதரிப்பாரான்னு நான் ஆதரிக்கக்கூடாது என் மகன் ஆட்சி வரணும் அப்படின்னு எனக்கு பெரும் பெரும்பான்மையான வாக்கை போட்டு வெள்ளை செய்யணும் அதை தான் நீ சொல்லணும் மக்களுக்கு சொல்லணும் வணக்கம் அண்ணா இப்ப இதுக்கு முன்னால பேசினாரு நாற்காலியில உட்கார உட்கார்றதுக்கோ அமர்றதுக்கோ அல்ல அவர் ஓடோடி உழைக்கிறதுக்காக வர்றார் இன்றைக்கும் அவருடைய உழைப்பை நான் நெருங்கியிருந்து பார்க்கக்கூடியவன் உறக்கம் இல்லாமல் உணவு இல்லாமல் ஓடக்கூடிய எங்க அண்ணன் அதிகாரமற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதிகாரத்தை பெற்றதற்கு பிறகும் அரியணையில் அமரவோ நாற்காலியில் உட்காரவோ இல்லை அந்த வேகத்தை நீங்கள் பார்க்க தான் போறீங்க என்னுடைய கேள்வி எத்தனையோ இன்னைக்கு குறிப்பாக சொல்லணும்னா முக்கியமாக அந்த கடலோர கிராமங்களில் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்கள் அந்த இடங்களில் வாழ்கிறாங்க அவங்களுக்கு நிறைய வந்து உரிமைகள் பறிப்பு அந்த உரிமைக்காக வந்து போராடுறாங்க அந்த எல்லாம் நம்மளை ஈர்க்கிறாங்க நம்மளோட தான் நிற்கிறாங்க ஆனால் தேர்தல் அரசியல் வரும்போது அரசியலற்று போய் மாறி போய் நின்றுடுறாங்க இது அவங்க பார்க்குற அரசியலை மதமா பார்க்குற மதத்தை வந்து இனமாக பார்க்குறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு மதத்திற்கும் இனத்திற்கும் ஏதாவது குழப்பமாக நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்வை பார்க்கும் போது இது வரைக்கும் அருட்சகோதிகள் பெருவாரியாக இதில் வர்றதில்லை ஆனால் தமிழ் தேசியத்தில் அருட்சகோதிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த உண்மை இன்றைக்கு தெரிந்ததில் மிக்க மகிழ்ச்சி மெல்ல மெல்ல பூச்சபை நாம் தமிழரை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது நான் உணர்றேன் இந்த மதம் இனம் அப்படி எதுவும் குழப்பிக்கிறாங்களா அந்த கேள்வி தானே என்னுடைய கேள்வி இல்லை இல்லை அது இப்படி சொல்ல முடியாது முதல்ல அதிகமாக தமிழ் பணி செய்த பெருமக்கள் கிறிஸ்தவத்தையேற்ற பெருமக்கள் தான் ஜோசப் என்று வந்தவர் தன்னுடைய பெயரை வீரமா முனிவன் என்று மாற்றிக்கொண்டு தமிழ் மேல இருக்க பற்றில தேம்பாவணிங்கிற நூலை எழுதி தந்துட்டு போனார் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் அதில் கோழியாத்து தாவித்து கதையை நம்ம சொல்லி கொண்டிருக்கோம் நம்முடைய தலைவரை இரண்டு முறை தன் தின உரையிலே இரண்டு முறை அதை எடுத்துக்காட்டாக எடுத்து பேசியிருக்கார் இரண்டு முறை கோழியாத்து என்கிற சிங்கள இராணுவ பூதத்தை தாவிது எப்படி ஒன் ஒரு சிறு சிறு அடித்து வீழ்த்தினானோ அப்படி விடுதலை புலி வீரர்கள் வீழ்த்துவார்கள் என்று இரண்டு முறை அதை சொல்லியிருக்கார் அது அப்படி சொல்ல முடியாது ஆனால் முழுக்க அவர்கள் மொழி இனம் அதையும் விட மதம் பெரிது என்று இஸ்லாமிய கிறித்தவ மக்கள் நினைக்கிறதுனால தான் இந்த சிக்கல் வந்துடுது இவர்கள் நாம் எதுவும் சிறுபான்மை வேற்று விடப்பட்ட மக்கள் நமக்கு யாரோ திமுக கருணாநிதி அவர் பிள்ளைகள் தான் நம்மளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறதுனால வர நோய் நான் கூட கோபத்தில் சொன்னேன் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கூட சொன்னேன் நான் நீங்கள் நெஞ்சில் பைபிளை வச்சுக்கிறீங்க உதடெல்லாம் கர்த்தரை துதிச்சிக்கிறீங்க கையை போய் சாத்தாண்டை கொடுத்துறீங்க கருணாநிதியை பிடிச்சிட்டே நடக்கிறீங்க இதுதான் கால கொடுமையாயிருது ஒரு சாத்தானின் செயல்களை பட்டியலிடுங்கன்னு நரகம் எப்படி இருக்கும்னு கேட்டேன் நரகம் நரகத்தில் என்னென்ன நடக்கும்னு சொல்லுங்கன்னு எல்லாம் சொன்னால் அந்த நரகம் தான் இது அந்த நரகத்தை நடத்தி கொண்டு இருக்கிறவங்க தான் இவங்க இறை மகன் இங்கேருந்து செவிக்கும் போது விண்ணுல இருக்கும் என் தந்தையே உம்முடைய அரசு வருக விண்ணுலகில் இருக்கும் நம் தந்தையின் அரசு எப்படி இருக்கும்னு கேட்டால் சொல்லணும் அந்த அரசு எப்படி இருக்கும் உங்கள் பிள்ளை ஆளும்போது எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அது நீ அவன் சாத்தான்ட்டு ஆட்சியை கொடுத்துட்டு நீ விண்ணுல இருக்கும் தந்தையே உங்கள் அரசு வரனா நான் எப்படா வருது அவனுக்கு கோட்டை போட்டும் வர பிரச்சனை அதில் இருக்கிறது உங்களுக்கு சொல்கிறில்ல நான் ஆயரை இது மதுரை ஆயரை சந்திக்கும்போது ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்போ இந்த மாதிரி நான் இவ்வளவோ எடுத்து வைக்கிறேன் மக்களுக்கு நற்கருத்துக்களை இன்னும் இப்போ முழுமையாக போய் சேரலை நம்ம மக்கள் புரிந்து கொண்டு எனக்கு ஆதரவு தரலைன்னு சொல்லும்போது அப்படியே சொன்னார் சொந்த ஊரில் இறைமகன் ஏசு தச்சனின் மகன் தானே சொந்த ஊர்லேயே உலக அவரை இறைமகனாக ஏற்கும்போது சொந்த ஊரில் அவர் தச்சனின் மகனாக தான் பார்த்துச்சு நபிகளார வந்து இறையருள் பெற்றவர்ன்ட்டு அவர் சொந்த ஊரில் எவனுமே ஏற்கலை அப்படி தான் ஏற்கலை புத்தன் தன் வீட்டில் துறவரம் வந்து பதவி வேண்டாம்னு துறவரம் கொண்டு போகும்போது அவனை எவனுமே புத்தனாக ஏற்கலை இது யதார்த்தந்தான் அதனால் நமது மக்கள் சொந்த பிள்ளை இவன் சீமான நானே வந்து ஒரு சவப்பா கொஞ்சம் உயரமாக மீசை மீசு இல்லாமல் இங்கிலீஷ் இங்கிலீஷில் பேசி ஏதோ ஒரு என்ன தஸ்தின்னு ஒரு பேரை வச்சுருந்தேன்னா வெளிநாட்டுக்காரன் பிறகு அப்பா நம்மால் வேறு சொல்லுவாங்க நம்ம என்னதான் சொன்னாலும் இந்த பயிலுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்கடா மகனே அவன் இந்த ஆரோவில்ல டி பெர்னாட்டி கிளார்க்கு சொன்னார் அப்படின்னா பெர்னாட்டி கிளார்க்கு இதை வந்து இந்த மாசானுவோ புக்காக்கோ ஜப்பானிய வேளாண் பேரறிஞர் மாசானுகோ புக்காக்கோன்னு சொன்னான்னு நம்ம சொல்ல நம்ம கருத்தை சொல்ல வேண்டியிருக்கு ஏதோ வாய்க்கு வராத ஒரு பேரை சொன்னால் ஆ அவனா அவன் சரியா தான் சொல்லியிருப்பான் அந்த அதை வெள்ளையா இருக்கிற போய் சொல்லாம் இருக்க மாட்ட மாதிரி அதனால இந்த நம்ம சீமா நம்ம சீமா தானே அவன் என்ன சொல்ல இதுதான் பிரச்சனை ஒரு நம்ம சீமான் தானே நினைக்காம நம்ம சீமான் அப்படின்னு நினைச்சா நம்ம வென்றுவோம் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அது அது வரும் அதுக்கு ஒரு காலம் வரும் அடுத்து கடைசியாக நேரம் இல்லாமல் ஒரே ஒரு சகோதரர் நவீன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்பார் ஆனா அன்பு அண்ணனுக்கு வணக்கம் ஆனா என்னோட கேள்வி இப்போது நான் வந்து உங்களை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் எங்கள் தாத்தா பேருக்கு பின்னாடி ஒரு ஜாதி இருந்துச்சு ஆனால் நான் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு எங்கள் அப்பா பின்னாடியும் என் பேர் அந்த ஜாதி பேர் கிடையாது அதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட கேள்வி என்னென்னா இன்றைக்கி நான் உங்களை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் மக்களுக்காகவும் இயற்கைக்காகவும் அதுக்காக நீங்கள் அரசியல் எழுதி முன்னே வைக்கீங்க தமிழ் தேசியம் நம்ம தமிழுக்காகவும் நீங்கள் அரசியல் எடுத்து வச்சுட்டுருக்கீங்க ஆனால் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும்போது நான் பத்தொம்போது வயசில் இருந்தேன் இன்றைக்கி நான் முப்பத்தி ரெண்டு வயசு அப்போ நீங்கள் இடையில் சொல்லும்போது என் என்னோடய ஓட்டு ஸ்கூலில் இருக்கு நீங்க ஆனால் இப்போ அந்த ஓட்டு என்னவா இருக்குன்னா எனக்கு பிடிச்ச நடிகர் நான் அந்த நடிகருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு வந்து நிக்கி அவனுக்கு நான் என்ன புரிதலை கொடுக்கறது எப்படி புரிதலை கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியலை என்ன சொன்னாலும் அவனுக்கு அந்த ஒரு புரிதல் மட்டும்தான் இருக்குது ஆனால் நான் உங்ககிட்ட பார்த்து வளர்ந்தது என்னென்னா இயற்கைக்காகவும் மொழிக்காகவும் மக்களுக்காகவும் உயிர்களுக்காகவுமான அரசியலை கொண்டு வந்து கற்றுக்கிட்டேன் நான் ஆனால் அவங்க வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் என்ன கொடுத்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற பதில் வந்து எனக்கு பிடித்த நடிகர் அவர் வந்திருக்காரு அவருக்கு நான் ஓட்டு போடுவேன் அவருக்கு எப்படி புரிதல் கொடுக்கறதுண்ணா இல்லை அது அதாவது ஒரே நாளில் மாறிடாது சிறுகு சிறுகதான் கற்பிக்கணும் தம்பியின் கேள்வி மூலமாக நான் என் அன்பு மக்களுக்கு என் அருமை உடன் பிறந்தார்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இங்கே நம்மக்கிட்ட நான்கு வித போதை இருக்குது அந்த போதை இந்த சாதி மத போதை அது பெருசு அதுதான் எல்லாம் சொல்கிறாங்க சாராயம் குடித்தால்தான் போதை ஏறும் சாதி மதம் சொன்ன உடனே ஏறிரும்ங்கிறாங்க அதை தாண்டி வருங்கிற போது இந்த சாராய போதை இருக்குது அது போதை அது வாய் வழியே ஏற்றுது இந்த திரைப்போதை எப்படி இருக்குன்னா கண்ணு வழியே காது வழியே போதையை ஏற்றுது அது வந்து அது அது வந்து ஒரு திரை மயக்கம் அந்த மயக்கம் வந்து தெளிவடையணும்னா என்னென்ன இந்த மயக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தத்துவம் கோட்பாடு எதுவுமே கவ கவலை கிடையாது என்ன நல்லது சொன்னாலும் காதில் ஏறாது நிறைந்த மது போதையில் இருக்கிறவனுக்கு நீ என்ன புதிச்சாலும் இப்படி ஏறாதோ சாதி வெறிகொண்டு திரிகிறவன் மத வெறிகொண்டு திரிகிறவனுக்கு என்ன பொதிச்சாலும் எப்படி போதாதோ அது மாதிரி திரை மயக்கத்தில் இருக்கிறவனுக்கு நீ என்ன கற்பித்தாலும் என்னங்க அறியாமையில் இருக்கிறவனுக்கு நீ கற்பிக்கலாம் இந்த மாதிரி இருக்கிறவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இது இது வந்து கஷ்டம் இந்த பதர்களோடு சே இவர்களுக்கு தலைவர் சொல்லுவார் அவர் சரியில்லை அந்த சரியில்லாதவர்களுக்கும் சேர்த்து தான் அந்த சரியில்லாததையும் சரி செய்யத்தான் நம்ம போராடி கொண்டு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ என்ன செய்யணும்னா அவன் இப்படி போகிறான் அப்படின்னா போகாத போகாத போகாதன்னு சொல்லிக்கொண்டே இருக்கணும் அவன் பட்டு தெரிவான் பட்டு தெரிவான் இப்போ என்னென்னா நெருப்பு சுடும் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும்னு நீ பாடம் நடத்திக்கிட்டே இருக்க இந்த நம்ம பேராசிரியர் அன்பு தங்க இருக்கிறாங்க நீ எவ்வளவுதான் போ சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு தடவை தொட்டுட்டான்னா சுட்டுச்சுண்ணா அவன் சொல்லுவான் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும் அது வர நம்ம என்ன பண்ணணும் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும் சுடு சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் புரியுதா உனக்கு அது ஒன்றும் இல்லை அந்த விழுக்காடு குறைவு தான் அதை பார்த்து பயந்துடாத இப்போ நீ நான் அண்ணன் வரும்போது எனக்கு எந்த பின்புலமும் இல்லை நான் எடுத்து கொண்டு வந்த தலைவன் வந்து இந்த நாட்டால் பயங்கரவாதி என்று பழி சுமத்தி தடை செய்ய வைக்கப்பட்டிருந்த ஒரு இயக்கம் எல்லாரும் கேட்டாங்க நீ பிரபாகரன் படத்தை போடுறத விட்டுட்டின்னா நிறையா பேர் ஓட்டு போடுவாங்கன்னு அப்படி ஒரு ஓட்டே எனக்கு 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 வேண்டியது இல்லை அப்படின் எனக்கு வேண்டியது இல்லை அப்படி அது வந்து திரும்ப திரும்ப என்ன பண்ணோம் என்னை தடை செய்யப்பட்ட இயக்கம் அந்த புளி கொடி இதில் எடுத்துக்கிட்டு வரும்போது என்னை ஒரு தீவிரவாதியாக பார்த்தாங்க என்னோட படித்தவர்கள் நெருக்கமான உறவினர்களோடு என்னை நெருங்கி பேச பயந்தாங்க ஏன்னா ஆண்டுகள் தொடர்ந்து சிறையிலே இருந்ததுனால இவன் ஒரு டரரிஸ்ட்டுங்கிற ஒரு தீவிரவாதிங்கிற மாதிரி என்னை எந்த நாட்டுகளையும் நுழைய விடாது ஏன்னா நான் ஒரு சர்வதேச பயங்கரவாதின்னு அது கருதி வச்சுருக்கு நான் இல்லை எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்தார்ல அவர் அவர் பார்த்த வேலை அவர் என்ன பண்ணிட்டார் தம்பின்னு சரியாக கதை முடிஞ்சு இவன் தான் முறக்கு எல்லாம் அதில் வேற எங்கள் அண்ணன் கடைசியாக சூச வேற சீமான்ட்டை சொல்லு சீமான்ட்டை சொல்லு அவற்றத்தான் விட்டு போகிறோம்னு சொல்லு தொடர்ச்சியாக முன்னெடுக்க சொன்னார் அந்த நாலு வார்த்தையிலாம் பிடிச்சிக்கிட்டான் ஓ இவன் தான் பிறகு வா பாஸ்போர்ட்டை கொடு வா இங்கே போடு கிளம்புன்ட்டான் நானும் சொன்னேன் எனக்கு இங்கேயே சுத்த முடியல நேரம் இல்லை நீ பாஸ்போர்ட்டை நீயே வச்சுக்கப்பான்ட்டேன் அதனால அது கொஞ்ச நாள் இருக்கும் நீ சாதியை விட்டுட்டேங்கிற சாதி நம்ம அடையாளம் இல்லை மதமும் நம்ம அடையாளம் அல்ல நான் வந்து நான் கிறிஸ்டின்னா நான் வெளிநாட்டில் போய் ஐஆம் கிறிஸ்டின்னு சொல்ல முடியாது நான் முஸ்லீம்னா நான் நான் முஸ்லீம் நான் இஸ்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது நான் இந்துன்னா ஐ ஆம் இந்து என்று சொல்ல முடியாது நான் அங்கே போய் தேவர் நான் நாடார் நான் வந்து கோணார் நான் உடையார் நான் முத்தரையர் நான் கவுண்டர் நான் வன்னீர் அப்படிலாம் பேச முடியும் ஆர் யூ அப்படின்னு ஒரு கேள்வியை வைப்பான் ஐ ஆம் மேன்னு சொல்ல முடியாது யோ அப்புறம் நான் தெரிஞ்சதையா கேள்வியை வைக்கிறான் நீ குரங்குன்னு தெரிஞ்சா வைக்கிறான் நீ எந்த மொழியில் பதில் சொல்லுவாய் அந்த மொழி தான் உன் அடையாளம் இதுதான் நீ இந்த நிலத்தை விட்டு நீ கேரளாவுக்கு போனா உன் சாதியை சொல்ல முடியுமா அவன் மொத்த பேரும் பாண்டின்றுவான் இதில் இருக்கிற எல்லாரும் நீங்கள் வெவ்வேறு சாதி மதத்தை சேர்ந்தவர்கள் ஆனால் அவன் மொத்த பேரும் பாண்டின்றுவான் அது மாதிரி வெளிநாட்டுக்கு நீ போகும்போது இந்த நிலத்தை தாண்டி வேறு எந்த நிலத்திற்கு போனாலும் அங்கே உன் சாதியோ மதமோ உன் அடையாளமாக இருக்காது உன் மொழி உன் இனம் தான் அடையாளமாக இருக்கும் இப்போ நாங்கள் அடித்து விரட்டப்பட்டிருக்கோம்ல ஈழத்தில் வெளிநாட்டுக்கு போயிருக்கோம்ல அங்கே போய் கிறித்தவ கதி அகதி இந்து அகதின்னு இல்ல தமிழ் அகதிகள் தமிழ் அப்படி இருக்குது தமிழ் தான் செத்து விழுந்தமில்ல ஈழத்தில் லட்சக்கணக்காக ஆயிரம் ஐநூறு கிறிஸ்தவர் செத்தார் ஐநூறு இஸ்லாமியர் செத்தார் ஐம்பது இந்து செத்தார்கள் தமிழர்கள் செத்தார்கள் கொல்லப்பட்டார்கள் இங்க மீன் பிடிக்க போனோம்ல எண்ணூறு மீனவை சுற்று கொல்லப்பட்டிருக்காங்க எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவன் வரும்போது கிறித்தவ மீனவர்கள் ரெண்டு பேர் சுரப்பட்டான் முஸ்லிம் மீனவன் இந்து மீனவன் தமிழ் மீனவர்கள் செத்தார்கள் அப்போ பிணமாக விழும்போதும் நாங்கள் இனமாகத்தான் விழுகிறோம் என் அடையாளம் அதனால மொழி இனம் தான் அடையாளம் உலகெங்கும் மானுடனை சாதி மதங்களை வைத்து கணக்கிடுவதே இல்லை மொழி இனத்தை வைத்து தான் அடையாளம் அவன் வெளியே இருக்கிற கிறித்தானு கை கொடுத்த பாரு ஐ கிடையாது பிரிட்டன் இருக்கிற தானே அவன் வெளியில வரும்போது அவன் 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 எப்படி தன்னை பிரிட்டிஷ் கிடையாது இங்கிலீஷ் இங்கிலீஷ் அப்படிதான் கை கொடுப்பான் நான் தமிழன் நான் தமிழ் இதுதான் என்னுடைய ஐடென்டிட்டி இதுதான் என்னுடைய அடையாளம் அந்த திமிர்ல நிமிரன் எப்படி நாங்க தமிழர்கள் அவன் என் மொழி தெரியாதவன் நாகரிகம் மற்றவன் நான் இங்கிலீஷ்காரன் அவன் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன்னா சீனக்காரன் அவன் அவன் சொன்னான் அவன் வந்து ஊமைன்னா என் மொழி தெரியாதவன் ஊமைன்னா அரபி எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்னா என் பாட்டை எந்திரிச்சான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா அப்ப எவன் பெரியவன் நான் தான் பெரியவன் அதனால என்ன பண்ணு இனிமே ஆ சொல்லுப்பா சும்மாவாது நெஞ்ச தூக்கி திரியணும் நம்ம நிமிரணும் என்னப்பா அந்த தன்னிமிரவு தான் தலை நிமிர்வு தமிழ் இன நிமிர்வு அதனால நிமிர் அண்ணன் அண்ணன் கூட இருக்கேன் அடுத்து கடைசியாக நேரம் இல்லாமல் நிறுக்கும் போதகர் அவர்கள் கேட்குனவர்கள் ஒரு கேள்வி கேட்பான் கடைசி கேள்வி இந்த நிகழ்ச்சியில் கடைசி கேள்வி இது திராவிட சதி பஸ் பஸ் அண்ணனுக்கு இனிய வணக்கம் அண்ணா காந்தியடிகள் சொன்னாங்க மதுவினால் வருமானம் வந்து நாட்டுக்கே அவமானம் இன்னைக்கு ஒரு மணி நேரம் சர்வதிகாரியாக நான் சர்வதிகாரிங்கிற வார்த்தையை போட்டு சொன்னார் என்னை வைத்தால் இந்த நாட்டில் நான் முதல் செய்கிற வேலை இந்த மதுவை ஒழிப்பது தான் சொன்னார் மாணவர்கள் மது போதை பொருட்கள் உள்ளே வந்துட்டோன்னு ஆசிரியர்களுக்கு தெரியுது நீதிமன்றத்துக்கு போகும்போது பல காரியங்கள் மதுவினால் நடக்குதான்னு நீதிபதிக்கு தெரியுது மருத்துவமனைக்கு போகும்போது மருத்துவர்கள் இவன் இதனால தான் கஷ்டப்பட்டு கல்லீரல் கொடலவிஞ்சி இப்படி இருக்கிறான்னு தெரியுது எங்களை போன்ற பங்குத்தந்தையர்கள் நற்செய்திகளை அறிவிக்கக்கூடியவர்கள் நன்மைகளை அறிவிக்கக்கூடியவர்கள் எங்களுக்கும் தெரியுது குடும்பங்கள் பாதிக்கப்படுறது இது தான் அப்போ சமூகலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு கருத்தை சொல்கிறாங்க மது குடிக்கிறவங்க அவங்க தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு அறிவுரை அவர்களே எடுக்கணும் அதே சமயத்தில் அமைப்புகள் குடிமறுவாழ்வு இல்லங்கள் ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை போராடணும் எப்படி எய்ட்ஸ் ஒரு உயிர்கொல்லின்னு நம்ம அறிவித்தோமோ எப்படி நம்ம தேசத்துக்கு ஒவ்வாத பெப்சி கோக்கு வேண்டாம் இழைப்பார இளநி குடி தர்பூசணி சாப்பிடணும்னு நம்ம சொன்னோமோ இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் நம்ம தடுக்கணும் ஆனால் அரசு என்ன செய்யணும் குடிக்கிறவங்க தவிர்க்கணும் நம்ம போராடி அதை வேண்டான்னு தடுக்கணும் ஆனால் அரசு அதை விளக்கணும் அதற்கு பேர் தான் மது விளக்குத்துறை அப்படி அரசு தன் கடமையை செய்யலை நீங்கள் சொல்கிறீ ஆலைகள் நடத்துகிற ஆனால் இப்படி ஒரு சமூகம் அழிது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி அழுகிறது நம்ம என்ன செய்யணுன்னா இல்லை இது வழிதோய்ந்த ஒரு கேள்வி இது வந்து அவர் சொன்ன மாதிரி எய்ட்ஸு நோய் எப்படி உயிர்கொல்லியோ அது மாதிரி மதுவும் ஒரு பெரிய உயிர்கொல்லி தான் அது வந்து சிறுக சிறுக விஷத்தை கொடுக்கறதா அது விஷந்தான் அது அப்போ அதை நம்ம ஒழிக்கணும் அதனால் இவர்கள் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வந்தால் ஒழிப்போம் நாங்கள் உங்களுக்கு தெரியும் தாத்தா காமராஜர் வந்து ராஜாஜியெல்லாம் எவ்வளோ கடுமையாக இருந்தாங்க நமது முன்னவர்கள்னு அண்ணா வரைக்கும் அதில் உறுதியாக இருந்தாங்க அண்ணா வந்து மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணிக்கி சமம் அப்படி அந்த வருமானத்தை வச்சு தான் ஆட்சி நடத்தினா பதவியிலேருந்து இறங்கி தோலை துண்டை போட்டு நடந்து போயிடுவேன்னு சொன்னார் அதை இந்த ஆட்சியாளர்கள் வந்து மது ஐம்பதனாயிரம் கோடி நாற்பத்தி ஆயிரம் கோடியிலேருந்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு இன்னும் ஐயாயிரம் கோடிக்கு வருவாயை பெருக்குவதற்கு அரசு திட்டம் திட்டுதுன்னு சட்டசபையில் அமைச்சர் பேசுனது இருக்குது நிதித்துறை அமைச்சர் இது வந்து ஒரு பெரிய கொடுமை மதுவை விற்றுவிட்டு நஞ்சை நாட்டு மக்களுக்கு கொடுத்து விட்டு நல்லாட்சி நடத்துகிறோம் என்று சொல்வது மாதிரி ஒரு கேடுகட்ட தனம் ஒரு கேவலம் எதுவும் இல்லை ஒரே வழிதான் இதை ஒழிக்கிறது அதுக்கு வந்து இந்த கட்சி ஆட்சிகள் செய்யாது நம்ம கட்சி ஆட்சி தான் அது செய்யும் நாம் வந்து ஆட்சி ஆட்சி மாற்றத்திற்கு வந்த வந்த வந்திருக்க பிள்ளைகள் இல்லை ஆட்சி முறையை மாற்றுவதற்கு வந்த பிள்ளைகள்